இப்போ சுண்டைக்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சுண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கல்லில் போட்டு இடிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சுண்டைக்காவை வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த நல்லெண்ணெயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த சுண்டைக்காவை போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் இதில் வதங்குச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். அதை மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு மேகி பேக்கெட் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி சும்மாவே தின்னுருக்கான் பாருப்பா. பா
ம்.
இது இன்னும் கொஞ்சம் ஒன் ஒன் மினிட் இருந்தால் வதங்கிடும் நல்லா. இப்போ சுண்டைக்காய் வதங்கிடுச்சு. இதை வேற ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னொரு வானல் வச்சு அதில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி
ஊற்றி.
எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு,
சின்ன காயம்.
கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். இதில் உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் தான் போட்டுக்கோங்க, என்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் நான் போய் போட்டிருக்கேன் எண்ணெயில்.
ம் ம்.
உளுத்தம்பருப்பு இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது இதில் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க.
இப்படி யோசிங்க.
எடிட்டர் பார்த்துக்குவாருங்க.
போடுங்க இன்னொன்று.
காரமாக வேணுமா? அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கலாம்.
சட்னினா காரமாக தான் இருக்கும்.
கொஞ்சமாக சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லதுங்க. எல்லா டிஷ்ஷுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. பால் பாயாசத்துக்குங்க.
வெங்காய பாயசங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு சின்ன கோலி குண்டு சைஸில் புளி போட்டுக்கலாம்.
கோலி குண்டு.
இப்போ இந்த சுண்டைக்காவையும் இதோட சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கேன். இதையும் இதோட போட்டு வதக்கிட்டா போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது ஆறினோடனே மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம்.
இப்போ இந்த சுண்டைக்காய் ஆறிடுச்சு. இதை இந்த மிக்சியில் ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தாளிச்சிக்கலாம்.
ஒரு சின்ன வாணல் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. போதுமா?
இன்னும் கொஞ்சம்
ஊற்றிட்டு.
ஒரு வாணலில் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் கொஞ்சமாக கடுகு போடலாம். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டிருக்கு. அந்த உளுத்தம் பருப்பு கொஞ்சம் பொரியட்டும். உளுத்தம் பருப்பு, கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது சுண்டைக்காய் சட்னி ரெடி. இது சாதத்து கூட வேணும்னாலும் சாப்பிட்லாம், இல்லைன்னா தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.